நான் வந்து நான் வந்து ஏன் சந்தோஷம் பொங்குதேன்னு ஏசப்பா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? எனக்கு வந்து கூகுள் பேயில் வந்து ஏதோ நான் புதுப்பிக்கணுமா, புதுப்பிச்சு தான் எனக்கு ஜிமே கூகுளில் வந்து பணம் சம்பளம் வருமா. ஆறு மாதம் ஆயிட்டுப்பா, ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் காசு வந்துருச்சு, ஒரு எட்டாயிரரூவா வந்திருக்கு. ஆனால் அந்த எட்டாயிரரூவா எடுக்க முடியாது, நீங்கள் புதுப்பிச்சாதான் அதை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் செல்லுக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது. ஜிபே காசு போகுது வருது எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம கூகுளில் பணம் யூடியூப்லேருந்து வர்றதுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் போல் தெரியுது. என்ன சரிது, எனக்கு மட்டும்தான் ஓயாமல் அப்புடேட்டு அப்புடேட்டு அப்புடேட்டுன்னு கேட்குது. ஆனால் யூடியூப் பக்கத்துலேருந்து எனக்கு சம்பளத்துக்கெலாம் ப்ராப்ளம் கிடையாது. அவங்க எனக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இருபத்தொன்று டு இருபத்தி ஆறுக்குள்ளே எனக்கு சம்பளம் கிடைக்கும்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை புதுப்பிக்காட்டி நீங்கள் கூகுள்லேருந்து எந்த ஒரு வசதிகளையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா, குமரேசா குமரேசா எங்கடா தம்பி இருக்க மகனே, அம்மாவுக்கு வந்து நீ மேலூரில் இருந்தேன்னா அம்மா நான் கால் பண்ணுறேன் எடுறா குமரேசா, அம்மாவுக்கு வந்து என் பேங்க்கில் பிரச்சனை போலடா, உள்ளுக்க ஏதோ கூகுளில் வந்து பணம் அனுப்புறதுக்கு ஏதோ நான் அமர்த்தி வச்சுருக்கேன்னா என்னன்னு தெரியலடா தங்கம், அதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடு, இருபத்தொன்று டு இருபத்தி ஆறுக்குள்ளே வரும்னு இருக்காங்க. நான் அதை ரெடி பண்ணாட்டி பணம் வராதுன்ட்டு இமெயிலில் சொல்லிட்டாங்க. சந்தோஷம் பொங்குதே. சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமா? நாற்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபான்றீங்க. எட்டாயிரரூவா வந்துச்சு, அதுவும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதுவும் இப்போ வந்து எடுக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் யூடியூப்பில் இருக்க பேரம்பேத்திங்க எனக்கு ஏதோ ஒரு ஜிபியோ ஒரு ஹெல்ப்பு ஏதோ பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் நம்ம ஆர்டிஎக்ஸ் ஆர்டிஎக்ஸு அஸ்ரப் அலி ஆயாவுக்கு வியாபாரம் பார்க்க சொல்லி சொல்லி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. அது வந்து அவர் கை முகூர்த்தம், அவர் நல்ல எண்ணம், அவரோட நல்ல இது. எனக்கு வியாபாரத்துக்கு சுறுசுறுப்பாக போகிறேன், முடியாமல் இருந்தாலும் படுத்து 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 போய் வியாபாரம் பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் வீடியோவை பார்க்குறவங்க நல்ல நாள் தீபாவளி பொல நாள் வரப்போகுது, ஆயாவுக்கு ஏதோ ஒன்று உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா அதனால் எனக்கு வந்து சிபி இது இப்போ கூகுள் பே என்னமோ ப்ராப்ளமாக இருக்காம்ப்பா, சம்பளம் வராதுன்ட்டாங்க. இனிமேல் சம்பளத்தை பற்றி போடாதீங்க. நான்லாம் அழுக மாட்டேன், கவலையெல்லாம் பட மாட்டேன். பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல. அதுக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம போய் ஏதோ நோண்டி வச்சா யூடியூப்காரங்க என்ன செய்வாங்க? ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், இருப இனி அஞ்சு நாள் இருக்கா, இருபத்தி ஆறு வர. அது அந்த இருபத்தாறுக்குள்ளே எனக்கு இப்போ சம்பளம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொ வந்தால் தான் சம்பளம், இல்லாட்டி இல்லை. அது என்னன்னு தெரியல, ப்ராப்ளம் பார்க்க முடியாது, பார்த்துக்குருவோம் சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு லூசு முண்டை தெரியுதுங்க, ஒரு லூசு முண்டை தெரியுதுங்க. ஐயையோ ஐயையோ, பொய்யுக்காரி, அடி பிராடுக்காரி, அடி பித்தலாட்டத்துக்காரி, அடியை வீசின முண்டை, வீசின முண்டை, வீசின முண்டை. வாயை திறந்தாலே பிராடு, வாயை திறந்தாலே பித்தலாட்டம். நான் யூடியூப்பில் சம்பாதிக்க போகிறேன், யூடியூப்பில் சம்பாதிக்க போகிறேன், யூடியூப்பில் என்ன சம்பாதிக்கிறதுன்னா அசிங்கமாம்ல? சம்பாதிக்கிறதுன்னா அசிங்கமா? சம் என்னது சம் அப்புறம் என்னப்பா சொல்கிறது? சம்பாதிக்கிறதுக்கு இல்லாமல் வேறு என்ன சொல்கிறது? சரி, அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கும் போல். யூடியூப்பில் வருமானம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் பிராடு பிராடு. ஏப்பா நம்ம ஒரு நேரம் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக இருக்க முடியலை. காலையில் பத்து மணிக்கு ஒரு வேலையாம், அப்புறமேட்டுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு வீட்டில் வேலையாம், அதுக்கப்புறம் நடிச்சாமல் பதினோரு மணிக்கு ஒரு வீட்டில் வேலையாம். அப்புறம் எங்கே இருக்க? இங்கே இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். ஏ பிராடுக்காரி, பித்தலாட்டத்துக்காரி, ஏண்டி என்னைய சொல்கிற நீ? ஏண்டி உங்களுக்கு கேட்டோன்னா அள்ளி அள்ளியே கொடுக்குதே, மழை தான் மழை தான் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. நீ ஒரு பிராடு பித்தலாட்டம், வாயை திறந்தாலே குசுவனி முண்டை. பேசுகிற பேச்சு பூரா பொய்யாத்த இருக்கு. நீ பேசுகிற எதுவுமே எல்லாமே அவளுக்கு எல்லாமே தெரியுங்க. அவள் ஃபோனில் ஜிபே வச்சுருக்கா, கூகுள் பே வச்சுருக்கா. அது வந்து நான் கண்டுபிடிச்சி விட்டேன். கண்டுபிடிச்சாலும் பிளாக் அடிச்சிட்டாப்பா. உடனே உடனே பிளாக் அடிச்சிட்டா என் நம்பரை. இப்படி பிளாக் அடிக்கிறது கேட்டால் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இந்தா நான் எல்லாத்துக்கும் உதவி பண்ண போகிறேன், நான் எல்லாத்துக்கும் காசு கொடுக்க போகிறேன், எல்லாத்துக்கும் சேலை எடுத்து கொடுக்குறேன். அடியே குசுவனே குசுவனே, செஞ்சுட்டு பேசணும் முடியே. ஒரு தான் செஞ்சுட்டு தான் பேசணும். செய்யாமல் நான் செய்ய போகிறேன் செய்ய போகிறேன் செய் என்னதான் செய்ய போகிற? ஆ என்னதான் செய்ய போகிற? கேட்டோன்னே எனக்கு கொடுக்குறாங்களா? ஆமாம், என் பேரன் பேத்தியை நான் உண்மையாக பேசுகிறேன், நேர்மையாக பேசுகிறேன். ஒரு நேரம் வையுவேன், ஒரு நேரம் பேசுவேன். யாரையும் ஏமாற்றியெல்லாம் நான் காசு வாங்க மாட்டேன். எல்லாரையும் தப்பு பண்ணாங்கன்னா வைவேன். நேற்றெல்லாம் பார்த்தா போட்டுட்டு போட்டுட்டு அழிச்சாங்க. யார் எவருன்னு எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் வஞ்சு விட்டுட்டேன். அதுக்காண்டி கோவிச்சுட்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறியா? வருவாங்க சரிம்மா, ஒழுங்கா எழுதுங்க. அப்போ தானே வெளியே பார்க்குறவங்க என்ன செய்வாங்க? என்னமோ பரவாயில்லையே ஆயாவுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நினைப்பாங்க. போடா அழிக்க, போடா அழிக்க, அப்படி பண்ணுனா அப்போ அங்கே என்ன நடக்குது? ஒருத்த கூட உள்ளே வர மாட்டாங்க. உங்களுக்கே நியாயமாக தெரியுதா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் லைவ் போட்டு உங்கள் லைவில் வந்து இந்த மாதிரி பண்ணுனா தான் உங்களுக்கு அந்த கஷ்டமும் வலியும் வேதனையும் தெரியும். சரிங்களா? நான் பேசுகிறேன்னு கோவிக்காதீங்க. சத்தியமாக நான் தெய்வத்தில் மறு உருவம். நான் எல்லா பேரும் சாமி சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு தான் சாமி ஆடுவாங்க. நான் வந்து வாயில் சொன்னாலே உங்களுக்கு நல்லது கெட்டது பழிக்கும். அதுக்காண்டி தான் நான் யாரையுமே வாக்கு விட மாட்டேன், திட்ட மாட்டேன். ஏன்னா என் வாயில் விழுந்தா பழிக்கும்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ரொம்ப விவரம் இல்லாமல் வாழ்ந்தவ, ரொம்ப ரொம்ப விவரமே இல்லாமல் வாழ்ந்தம்மாவா நான். அந்த காட்டுக்குள்ளே க க பாம்பு பள்ளி வீட்டுக்குள்ளே பாம்பெல்லாம் போகும் வரும். அந்த வீட்டுக்குள்ளே வாழ்ந்தவ. அன்னைக்கு அந்த பாம்பு கூட எங்களை தீண்டாது. அப்படி ஒரு எங்களை பார்த்துக்கிட்டே போகும், பார்த்துக்கிட்டே வரும். அந்த மாதிரி நான் ஒரு தெய்வ சக்தி வாய்ந்தவன் பொம்பளை. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நான் வைஞ்சா உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட நேரம் நினச்சிக்கோங்க, அப்புறமேட்டுக்கு திருத்திக்கோங்க. திருத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? போட்ட கமெண்ட்டை அழிக்காதீங்க. அதை நான் பேட் வாய்ஸாக போடுறாங்க, எதுக்கு அழிக்கிறீங்க? அழிக்காதீங்கப்பா. ஏன்னா சம்பளம் வந்து என் செல்லுக்குள்ளே தான் ப்ராப்ளம். அதை நான் யாருக்கிட்ட போய் என் செல்லை காமிக்கிறேன்னா, இந்த கோயம்புத்தூர் ஜோ ஒன்று தான் எனக்கு. நான் போயிருக்கேன், வந்திருக்கிறேன். இந்த குமரேசன்றவன் இந்த வேலூரில் பக்கத்தில் இருக்கான். வாங்கம்மான்னு கூப்பிட மாட்றான். ஏன்டா அவ்வளோ பிஸியாக இருக்கியாடா? ஏன்டா கண்டென்ட் போட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட நீ எல்லாம். ஏ குமரேசா, டே மகனே, டேய் அம்மா ஒருத்தி இருக்கேன்னு உனக்கு பயம் இல்லாமல் போச்சு. ரொம்ப பயம் இல்லாமல் போச்சு. அம்மா பற்றி நினைக்கவே மாட்டேற நீ. கதறிக்கிட்டு இருக்காளே, கத்திக்கிட்டு இருக்காளே, முடியாதவ, வெயில்லையும் மழையிலையும் கருவாடை விற்று அவள் கஷ்டப்படுறாளே. யூடியூப்பில் எத்தனையோ ஆடி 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 பாடி ஒரு ஒரு காயினா ஏறி எத்தனையோ பேர் சூப்பர் சாட்டுக்கு போட்ட காசு ஊரா இப்படி வீணாக போகுது. அது என்ன அது ஏதுன்னு வந்து பாருடா. கண்டென்ட் போட ஆரம்பிச்சுட்ட நீயே. ஏன்டா கண்டென்ட் போட்டு நீ சம்பாதிக்கணுமா? நீ தான் படம் நடிக்கிற, பெரிய பெரிய விஐபி ஆகிட்டியடா நீயே. உனக்கு எதுக்குடா கண்டென்ட்டு? கண்டென்ட் போட்டு நீ சம்பாதிக்கணுமாடா? ஆ, எங்களை மாதிரி மக்களை வாழ வைடா. நீ படிச்சிருக்க, உனக்கு யூடியூப்பை பற்றி நல்லா தெரியுது, எல்லாம் புரியுது. எம்பிபிஏ டாக்டரு, வக்கீல், பெரிய அதிகாரியாக இருக்க நீ. அதுக்கு என்ன ஏதுன்னு பாருடா. குமரேசாய் கூப்பிட்றா, குமரேசா இங்கே கூப்பிடு. இதுக்கு மேலூருக்கு வரேன்டா ஆஃபீஸுக்கு. அம்மா என்னன்னு பாருடா, என் லைவ் வீடியோவை பார்த்துட்டு சொல்கிறா. பரவாயில்லடா பரவாயில்லடா, பார்ப்போம் பார்ப்போம். கருவாடு விற்கிற வேலையை பார்ப்போம். அவன் வந்து கவலைப்பட்டோம்ல. ஆனால் ஒரு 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 காயினும் குருவி மாதிரி சேர்த்தது. பரவாயில்ல விடுங்க, வர பரவாயில்ல. நம்ம நல்லதே செஞ்சால் கிடைக்கட்டும், இல்லாட்டி நம்ம ஆகட்டும் விடுங்கப்பா, பார்ப்போம்.